முதலில் தலைப்புச் செய்தி. கிளிநொச்சி பளையில் ஸ்ரீலங்கா இன்சூரன்ஸ் நிறுவனத்தின் புதிய கிளை திறப்பு விழா. இனி விரிவான செய்தி. கிளிநொச்சி பளை நகரில் ஸ்ரீலங்கா இன்சூரன்ஸ் நிறுவனத்தின் புதிய கிளை திறப்பு விழா இன்றைய தினம் வெகு சிறப்பாக இடம்பெற்றது.
ஸ்ரீலங்கா இன்சூரன்ஸ் லைஃப் தந்தையும் தாயும் போன்று.
இருங்க சுரேந்திரன், ஒரு ஒரு ஆள். இங்கே ரங்கண்ண ஒரு ஒரு ஆளா.
அனைவருக்கும் நன்றி. அனைவரும்.
அவர்களை அன்போடு அழைக்கிறோம். Zonal head S L I C Mister P. எங்களுடைய அடுத்ததாக குத்துவிளக்கு ஏற்றும்படி அன்போடு அழைக்கிறோம்.
வசந்த கால மலர்கள் தூவி வரவேற்போம்.
நிறுவன பொறுப்பதிகாரி பானா ரமேஷ் தலைமையில் இன்று வெள்ளிக்கிழமை பிற்பகல் இரண்டு முப்பது மணிக்கு ஆரம்பமான இந்த நிகழ்வில் ஸ்ரீலங்கா இன்சூரன்ஸ் நிறுவனத்தின் ஆயுள் காப்புறுதியின் பிரதான வியாபார அதிகாரி நாமலி டி சில்வா அவர்களும், ஆயுள் காப்புறுதியின் பிரதி பொது முகாமையாளர் ஜெகத் welcome அவர்களும், வலய முகாமையாளர் பீனா சத்தியன் அவர்களும் விருந்தினர்களாக கலந்து சிறப்பித்திருந்தனர். அத்துடன் வரணி சிட்டிவேரம் கண்ணகியம்மன் ஆலயத்தின் பிரதம குரு ஈனா குமாரசுவாமி குருக்கள் அவர்களும், புலோப்பளை தேவாலய பங்கு தந்தை அவர்களும், பச்சிலைப்பள்ளி உதவி பிரதேச செயலர் எஸ் குணஜா அவர்களும், பச்சிலைப்பள்ளி பிரதேச சபை பிரதம முகாமைத்துவ சேவை உத்தியோகத்தர் ஆர் கோமதி அவர்களும் மற்றும் பளை வர்த்தக சங்க தலைவர், பளை போலீஸ் நிலைய அதிகாரி, பளை மத்திய கல்லூரி அதிபர், இயக்கச்சி மகா வித்தியாலய அதிபர், பளை இந்து ஆரம்ப வித்தியாலய அதிபர் உட்பட ஹயட் பாடசாலை அதிபர்கள், ஸ்ரீலங்கா இன்சூரன்ஸ் நிறுவனத்தின் வடக்கு மாகாணத்தில் உள்ள ஏனைய கிளை முகாமையாளர்கள், ஊழியர்கள், வாடிக்கையாளர்கள் என பலரும் கலந்து சிறப்பித்திருந்தனர்.
இந்த காப்புறுதி நிறுவனமானது பளையிலே ஒரு கிளையை திறந்து மக்களுக்கு சேவை செய்வதற்கு முன் வந்திருக்கின்றது. பல காப்புறுதி நிறுவனங்கள் இருக்கின்றது. இருந்தாலும் மக்களுடைய மனதிலே இடம் பிடித்த ஒரு காப்புறுதி நிறுவனம் இலங்கை காப்புறுதி கூட்டுத்தாபனமாகும். எல்லா நாடுகளுக்கும் இருக்கின்ற சிறப்பை விட நம்முடைய நாடு இந்த இலங்கை திருநாடு என்பது ஸ்ரீலங்கான்னு சொல்லுவோம். இந்த உங்களுடைய காப்புறுதியும் அதுதான், ஸ்ரீலங்கா காப்புறுதி கூட்டுத்தாபனம். இந்த ஸ்ரீ என்கின்ற அடியை கொண்ட இது உயர்வை, உயர்ந்ததை குறிக்கும், செல்வத்தை குறிக்கும். அப்படி எந்த நாடுகளுக்கு கூடி இல்லாத ஒரு சிறப்பு, இந்தியாவுக்கு கூடி இல்லாத ஒரு சிறப்பு நம்முடைய இந்த ஈழமணி திருநாட்டுக்கு உண்டு. அதனாலே தான் இந்த நாடை நம்முடைய சமய பெரியோர்களும் பெரிதாக போற்றியவர்கள், வாழ்த்தியவர்கள். அப்படியான அந்த நாட்டிலே நாங்கள் பிறந்திருக்கின்றோம். அந்த நாட்டினுடைய ஸ்ரீலங்கா என்கின்ற நாட்டினுடைய பெயரையே கொண்டு இயங்குகின்ற அந்த காப்புறுதி நிறுவனமானது, அதான் சொன்ன மக்களுடைய அங்கே மனதிலே இடம் பிடித்திருக்கின்றது. அந்த நிறுவனம் விரிந்து பரந்து இன்று எல்லோருக்கும் அதனுடைய தேவைகள் இருக்கின்றன. அந்த சேவைகளை இயற்றுவதற்கு இந்த பல பிரதேசத்திலே ஒரு அலுவலகத்தை திறந்து இந்த அலுவலகத்தினுடைய முகாமையாளராக இருப்பவர் அடியனுடைய அன்பு பாத்திரமானவர். அந்த வகையிலே இந்த நிறுவனம் திறப்பதற்கு இங்கே நம்முடைய சமய முறைப்படி சாந்தி செய்கின்ற நிகழ்வு ஓடியாண்டு வந்து அன்பருக்காக வேண்டி இங்கே செய்ய வேண்டியிருந்தது. இங்கே பளையிலே ஆரம்பித்திருக்கின்ற நிறுவனம் மக்களுக்கு சிறந்த சேவையாற்ற வேண்டும். அதே போல மக்கள் உங்களோடு மிகுந்த தொடர்பாடோடு இருந்து இந்த நிறுவனம் சுயர்ந்த சிறந்த ஒரு சேவை செய்கின்றதாக மக்களுடைய மனதிலே இடம் பிடிக்க வேண்டும். அதற்கு நீங்கள் எல்லாம் மனம் வந்து சேவையாற்ற வேண்டும் என்று இந்த வேளையிலே வேண்டி எல்லாம் வல்ல திருவருள் மிகு இறைவனுடைய திருவருளை பிரார்த்தித்து இந்த வேளையிலே இந்த ஆசி கூறுவதற்கு நம்மை அழைத்திருந்த இந்த குழாத்துக்கு என்னுடைய நன்றிகளையும் தெரிவித்து இறைவனுடைய திருவருள் வேண்டி நல்ல ஆசி கூறி அமைகின்றேன். அரகர நம பார்வதி பதையே.
இந்த பிரதேசத்திலே இப்பொழுதுதான் பல பல வசதிகள் வந்து குடியேறி கொண்டிருக்கின்றன. நாங்கள் முந்தி ஒரு தேவை எங்களுக்கு காப்புறுதியோடு சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒன்றை பெறணும் என்றால் சாவகச்சேரி அல்லது கிளிநொச்சி இந்த ரெண்டு இடங்களுக்கும் தான் நாங்கள் செல்ல வேண்டியிருந்தது. இப்பொழுது சில வசதிகளை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு தேவைகளை அறிந்து சேவைகள் செய்வதற்கு இந்த இலங்கை காப்புறுதி கூட்டுத்தாபனம் இங்கே தனது கிளையை ஆரம்பித்திருக்கின்றது. இந்த இலங்கை காப்புறுதி கூட்டுத்தாபனம் பல இடங்களிலே கிளைகளை ஆரம்பித்து செயலாற்றி கொண்டிருக்கின்றது. அதன் அடிப்படையிலே நானும் அதிலே ஒரு என்னுடைய காப்புறுதி ஒன்றை செய்துதான் இருக்கின்றேன். யாழ்ப்பாணத்திலே என்னுடைய காப்புறுதி அதிலே இருக்கின்றது. ஆகவே முல்லைத்தீவிலே இருக்கின்றார். முல்லைத்தீவிலேயும் அவர்களோடு தொடர்பு ஏற்படுத்தி வைத்திருந்தேன். கிளிநொச்சியிலேயும் எனக்கு அங்கே வேலை செய்தவர்களுடைய தொடர்பு இருந்தது. ஆக இங்கே பளையிலே இப்பொழுது இந்த காப்புறுதி கூட்டுத்தாபனத்தை ஆரம்பித்து மக்களுக்கு சேவை ஆற்றுவதற்காக அவர்கள் முன்வந்திருக்கின்றார்கள். அந்த தேவையை அறிந்து சேவை செய்வதுதான் மனித பண்பாக இருக்கின்றது. அவை இங்கே இது தேவையான ஒன்றாகத்தான் இருக்கின்றது. ஆகவே அந்த தேவையின் அடிப்படையிலே இன்றைய நாளிலே இந்த நிறுவனத்தை இங்கே ஆரம்பித்திருக்கின்ற இந்த நிறுவனத்தினுடைய தலைவர் அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இங்கே ஆரம்பித்திருக்கின்ற இந்த நிறுவனமானது எல்லா வல்ல இறைவனுடைய அருளாலே நிறைவான சேவையை செய்து உயர்வு பெறவும், இங்கே பணியாற்றுகின்ற ஊழியர்கள் உடல் நலத்தோடும் ஆரோக்கியத்தோடும் தங்களுடைய சேவைகளை செய்ய வேண்டிய அனைத்து அருளையும் எல்லாம் வல்ல இறைவன் இவர்களுக்கு அருள வேண்டும் என்று கூறி எனது ஆசியுரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி.
நெக்ஸ்ட் டு பிரசன்ட், இறுதியாக இவர்களோட சேர்ந்து.
ஆசிரியர்.
இன்று பளை இலங்கை காப்புறுதி கூட்டுத்தாபனம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. உண்மையில் வியாபார நோக்கங்களுடன் இயங்கும் நிறுவனங்களுக்கு மத்தியில் வியாபார நோக்கத்துடன் மட்டுமல்லாமல் சேவையினையும் கருத்தில் கொண்டுதான் நாங்கள் கிராமப்புறங்களையும் உப நகரங்களையும் மக்களுக்கு சேவை செய்வதற்காக அந்த இடங்களை தெரிவு செய்து அந்த இடங்களிலே எமது அலுவலகங்களை திறந்து எமது வாடிக்கையாளர் சேவையினை வழங்கி கொண்டிருக்கின்றோம். உண்மையில் வாடிக்கையாளர் சேவை மட்டுமல்லாது அந்த பிரதேச இளைஞர் யுவதிகளுக்கான வேலை வாய்ப்புகளையும் வழங்குவதிலே நாங்கள் கண்ணும் கருத்துமாக இருக்கின்றோம். பிரதேசத்திலே இருக்கக்கூடிய நல்ல செயற்பாடுகளில் கூட நாங்கள் துணை நிற்கின்றோம். இலங்கை காப்புறுதி கூட்டுத்தாபனத்தின் மகுட வாசனம் பார்த்தீங்கன்னா என்ன செய்யும், like a father like a mother. தந்தையை போன்ற தந்தையினுடைய உத்தரவாதம், தாயினுடைய அரவணைப்பு, இதுதான் எமது தாரக மந்திரம். இவை அனைத்தும் இந்த இரண்டும் எமது மக்களுக்கு சென்றடைய வேண்டும், எமது பிரதேசம் சிறார்களுக்கு சென்றடைய வேண்டும் என்பதுதான் நமது நோக்கம். மேலும் இந்த பிரதேசத்திலே இருக்கின்ற வளங்களை சரியான வகையிலே அந்தந்த பிரதேசத்துக்கு ஒதுக்கி கொடுப்பதுடன் மட்டுமல்லாமல் காப்புறுதி சம்பந்தமான சகல சேவைகளையும் இந்த பிரதேச மக்களுக்கு வழங்குவதும் எமது முக்கியமான கருத்தாகும். அதிலே பார்த்தீர்களானால் இப்பொழுது சுரட்ச காப்புறுதி கூட மீண்டும் நாங்கள் ஆரம்பித்துள்ளோம். அதே போல ஆயுள் சம்பந்தமான காப்புறுதியிலே ஈடுபடுகின்ற மக்களுக்காக இலங்கையின் அதிகூடிய வட்டி என்று சொல்லுவோம், போனஸ் தொகை என்று சொல்லுவோம், பதினொன்று தசம் ரெண்டு பில்லியன் ரூபா பெறுமதியினை போன போன வருடம் ஒதுக்கியிருந்தோம். சென்ற ஆண்டு எமது வடக்கு வாழ் வாடிக்கையாளர்களின் பிள்ளைகளுக்கு ஏழு மில்லியன் ரூபா, அதாவது எழுபது லட்சம் ரூபா பெறுமதியான புலமை பரிசீலனை வழங்கியிருந்தோம். இவ்வாறான சமூக நல செயற்பாடுகளையும் நாங்கள் வழங்குவதிலே பின்னிற்பதில்லை என்பதை நாங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். இத்துடன் இந்த ஏ பிரதேசத்திலே திறக்கப்பட்டுள்ள அலுவலகமானது மேன்மேலும் சிறப்புற விளங்குவதற்காக இந்த பிரதேசத்தினை சேர்ந்த திரு ரமேஷ் அவர்களிடம் இந்த பொறுப்பினை, இந்த நிறுவனத்தின் கிளையினுடைய பொறுப்பினை கொடுத்துள்ளோம். அவர் இந்த பிரதேசத்திலே மேலும் கிட்டத்தட்ட பதினைந்து வருடங்களாக மக்களுக்கு சேவையாற்றி வருகின்றார். அவருடைய சேவை மேன்மேலும் இந்த பிரதேச மக்களுக்கு கூடுதலாக கிடைக்க வேண்டும். மேலும் இந்த நிறுவனம், இந்த இடத்திலே இருக்கின்ற நிறுவனம் மக்களுக்கு சேவையினை வழங்கி உரிய வகையிலே மேன்மேலும் இந்த கிளை வளர வேண்டும் என்று சொல்லி எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு சந்தர்ப்பத்திற்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
It is great pleasure and honor to speak to you all in this branch opening ceremony. Today and the yesterday we opened three branches in northern region. The first, uh, yesterday we opened Manipay, the business center, and also the today Mulatkavil, and today morning, and also the we are declare open this area. This is our uh, northern third branch, third, uh, tenth uh, customer service center, and also the we have nearly about sixty-two bra- customer service center, and also the we have hundred forty-three branches. வணக்கம். உங்களுக்கு கௌரவத்தை வழங்கும் வகையில் நான் உங்களது மொழியில் கதைக்கின்றேன். பிள்ளைகள் இருந்தால் மன்னிக்கவும். நாம் அறுபது ஆண்டுகள் பழமையான மற்றும் நம்பிக்கையான நிறுவனம். நாம் எங்களை மிகவும் சக்தி வாய்ந்த நிறுவனம். எம்முடைய சொத்து மதிப்பு முன்னூற்றி பதிமூன்று பில்லியன் சொத்துக்கள். மக்கள் அனைவரும் விரும்பும் நிறுவனம் எமது நிறுவனம்.
Good afternoon to all of you. And it is indeed a very happy day today because we are uh, on our way to opening the third A B D C C center in, uh, in the Jaffna district. And uh, we, the more we open, the more centers we open, the meaning is we give more protection to the people of this area. So it is a happy day, and also I would like to extend my congratulations and best wishes to Ramesh and his wife, and also uh, to for a betterment of this uh, institution and the betterment of your center. And uh, Ramesh is a, a C O T member in the M D R T team, and we are very proud of you because uh, he is ranked among the world best, and we are proud to have you in our family. Thank you, Ramesh, and I wish you all the best.
Nishangan Darshini.
Udayakumar Sivanandhini.
K Bhaskaran.
என்னுடைய ஒரு நீண்ட நாள் கனவு, நான் இந்த துறையில் வந்து பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக சேவை செய்து கொண்டிருக்கின்றேன். அஹ் இந்த பாதையால் நெடுக போகும்போது நினைத்தமா இந்த இடத்துல ஒரு எங்களோட கிளை ஒன்று இருந்தால் எனக்கு வேலைக்கு போவதற்கு இலகுவாக இருக்கும். அஹ் இது என்னுடைய வீட்டுக்கு கிட்டே இருக்குதுன்றது என் நீண்ட நாள் கனவு. அஹ் அந்த கனவுகள் மெய்ப்படும் என்பார்கள். அதுபோல் என் வாழ்நாளிலே அது இன்றைக்கு ஈடேறி இருக்கு. அதையிட்டு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அஹ் உண்மையிலே காப்புறுதி துறை என்பது அஹ், ஒரு கடினமான துறை தான். இருந்தும் அதை நாங்கள் சாதகமாக, எங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி தான் நான் இந்த இடத்துக்கு இன்றைக்கு வந்திருக்கின்றேன். அஹ் இது ஒரு நல்ல ஒரு சேவையாக கருதி தான் நான் இந்த துறையில் இன்று வரை அஹ், பணியாற்றி கொண்டிருக்கிறேன். இது வந்து ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமாக பார்த்தாலும் நான் வந்து இது ஒரு சேவையாகத்தான் ஏற்று செய்கின்றேன். உண்மையிலேயே எத்தனையோ மக்களோடு நாங்கள் கதைக்கிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. பலதரப்பட்ட மக்கள், அதாவது சாதாரணமாக கிராமப்புறத்திலிருந்து உயர் அதிகாரி வரை அனைவரோடையும் நாங்கள் பழகுவதற்கு வாய்ப்பாக இருக்கிற ஒரு துறை. அஹ் கிட்டத்தட்ட ஊடகத்துறையும் எங்களுடைய துறையும் ஒன்றென்றே நான் சொல்லிக்கொள்வேன். ஊடகத்துறையினர் யாரோடையும் போய் அஹ் கதைத்துக் கொள்ளலாம். ஜனாதிபதியோடையும் கதைக்கலாம், ஒரு நிர்வாக உத்தியோகத்தோடையும் கதைக்கலாம், ஜிஏயோடையும் கதைக்கலாம். அதே போல் நாங்களும் இதை ச- இந்த காப்புறுதி துறையில் எவர்களோடையும் போய் கதைக்கிறதுக்கான ஒரு நல்ல துறை. அஹ் இது வந்து இந்த இடத்துல அஹ் உண்மையிலே நல்ல வடிவாக நாங்கள் எங்களுடைய சேவைகளை செய்வதற்கு இறைவன் அருள் புரிய வேண்டும். அஹ் நீண்ட கால கனவு இன்றைக்கு நிறைவேறியிருக்கிறது.
ம் நீங்கள் போங்க.